PangaliMams, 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 PangaliMams.
Okay, இது எங்களோட முதல் விலாகு. இதே அசந்தர்ப்பமாக தான் ஆரம்பிச்சது. ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு நான் கேட்டேன், பழம்புரி சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொன்னேன். உடனே நம்ம அம்மணி என்ன சொன்னாங்க, நேராக போயிட்டு கடையில் போய் ஒரு நேந்திரம் பழம் இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. நம்ம விவரமாக போய் நேந்திரம் பழம்ட்டுன்னு ஒரு 2 வாங்கிட்டு வந்தேன். அம்மணி நேராக ஔவையார் மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க, இது காயா பழமா அப்படின்னு கேட்டாங்க. உண்மையாக தொட்டு பார்த்தா அது காய் தான். சரின்ட்டு ஒரு வாரம் விட்டுருவோம், நம்ம அடுத்த வாரம் செஞ்சிடலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அம்மனியும் மறந்துட்டாங்க, நானும் மறந்துட்டேன்.
மறந்துட்டேன்பா.
அப்புறம் பழம் லைட்டாக ஒரு மாதிரி பழுக்கிற மாதிரி கருகிற மாதிரி ஆனோடனையும் நான் வந்து சரி மாமா இது என்னமோ இப்படி என்னமோ இப்படி ஆகிட்டுருக்கே அப்படின்னேன். அப்படியே எடுத்து உரித்து பார்த்தா அது பழம் கனிஞ்சு அது எங்கேயோ இந்த லெவல் ஆகிப்போச்சு. சரி, இந்த பழத்தையால் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு யோசிக்க வேணாம். ஒரு பழத்தோட விலை வந்து 78 சென்ட்ஸு இவ்வளோ வருது. இதை போய் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அம்மனி தலையிலேயே மண்டையிலேயே 2 குட்டு குட்டுவாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். சரி ஓகே, நம்ம ஏன் கச்சாயம் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. கச்சாயமா? கச்சாயம் அப்படின்னா அது பூம்பழத்தில் தான் பண்ணுறது அப்படின்னா. இல்லை இல்லை, நாம் ஒரு சேஞ்சுக்காக நேந்திரம் பழத்தில் செய்யலாம் அப்படின்னாங்க. சரி இந்த பழத்தையும் ஏன் விட்டு வைப்பானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே வழக்கம் போல் நம்ம ரெசிபி ஆரம்பித்தாங்க அம்மனி. தோலை உரித்து போட்டு, எண்ணெய் இல்லைங்க, பழத்தை நல்லா தோலை உரித்து இந்த மாதிரி பென பெனன்னு பிணைஞ்சு வச்சாங்க. இதோட நாங்கள் நார்மலாக என்ன பண்ணுவோன்னா, பூவம்பழம், அதில் கோதுமை மாவு, அப்புறம் சர்க்கரை போட்டு நம்ம ஊரில் பண்ணுவோம். அதுதான் ரெசிபி. ஸோ ரெசிபின்னு பார்த்தோம்னா ஒரு கச்சாயம் பண்ணுறதுக்கு இவ்வளோ தான் தேவை. அம்மனி என்னன்னாங்க, சரி ஓகே போய் சர்க்கரை எடுத்துகிட்டு வந்தாங்க. சர்க்கரை நம்ம ஊரில் வெள்ளை சக்கரை போடுவாங்க, நம்ம வீட்டில் வெள்ளை சக்கரை இல்லை, அதனால் நாட்டு சக்கரை மட்டும்தான். நாட்டு சக்கரை, கோதுமை மாவு, ஆசீர்வாத் கோதுமை மாவு, இதுக்கும் யாரும் ஸ்பான்சர் பண்ணல. அப்புறம் நடுவில் ஊடால அம்மனின்னு சொன்னாங்க, இதில் நெய் போட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. இது என்ன கரும இன்ஸ்டாகிராமோ தெரியல. சரி போடு அப்படின்ட்டோம். அப்புறம் அதையும் போட்டு பிணைஞ்சு எடுத்தாங்க. அதை போட்டு எடுத்து முடிஞ்சதுக்கப்புறமா இந்த நாட்டு சர்க்கரையை போடுங்க அப்படின்னாங்க. நாட்டு சர்க்கரையை எடுத்து பார்த்தா அது ஈரோடுலேருந்து அந்த வாங்கிட்டு வந்த நாட்டு சர்க்கரை. இதுக்கும் அவங்க ஸ்பான்சர் கிடையாது, இப்போவே சொல்லிடுறேன். இது எல்லாமே நம்ம சொந்த காசில் போட்டு பண்ணுறது. திடீர்னு அம்மனிக்கு ஒரு யோசனை, ஏலக்காய் 2 எடுத்து இடிங்கன்னாங்க. ஏலக்காய் அப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட் நம்மளுதாச்சே, ஒரு 3 ஏலக்காயை தூக்கி போட்டு டொம்மு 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 டொம்முன்னு இடிச்சு பொடி பண்ணி, பொடி பண்ணாலும் பொடியே இல்லை, எல்லாமே ஒட்டிச்சு கல்லில். அப்புறம் அதை எடுத்து கொடுத்தோன்னே அதில் மாவில் பிணைஞ்சு என்ன பண்ணாங்க அம்மனி, இந்த மாதிரி மாவில் எடுத்து போட்டு சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கட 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 கடன்னு நல்லா ஒரு 4-5 அடசல் போச்சு.
கழுவி வைங்க அப்படின்னாங்க. சரின்னு நம்ம குண்டா கழுவ ஆரம்பித்தா அம்மனி என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
நீ கழுவுற மாதிரி தான் எடுப்பேன்.
ஒத்தையோ ஒத்த நம்மளுக்கு. இதுக்கு அவன் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்னு கூட தெரியாமல்
நான் உடைக்கிறதையும் சேர்த்து எடுத்து அப்படியே போ.
வீடியோ போயிட்டுருக்குது, உதச்சின்னு பாரு.
I hate violence against women, even if it's not my jurisdiction.
இதில் ஒரு மாரல் ஆஃப் the story என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி பொம்பளை ஆம்பளை அடித்தா கமலும் வரமாட்டார், கிருஷ்ணரும் வரமாட்டார். கச்சாயம் ஸ்வீட்டாக இருக்குது,
கச்சாயம் ஸ்வீட்டா இல்லாம காரமாவா இருக்கும்?
ஸ்வீட்டாக தான் இருக்குமா?
உங்க ஊர்ல கச்சாயம் ஸ்வீட்டா இருக்குமா காரமா இருக்குமா?
எங்கள் ஊரில் இனிப்பாக தான் இருக்கும், ஸ்வீட்டெல்லாம் இருக்காது. அட ஆமாம், அது நம்ம ஊர் பூவம்பழத்தில் பண்ணுவோம். இது நேந்திரம் பழம் கச்சாயம். அந்த பழம் கேரளா கச்சாயம் எண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருந்து இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்ல. அப்படியே கேரளா ஸ்டைல்லையே போய் எந்த ஸ்டேட்டு கேரளான்னு மாதிரி இருக்கும்ல, மாதிரி இருக்காதா? கதகளி கதகளி மோகினியாட்டம். ஸோ நேந்திரம் பழத்தில் பண்ணின கச்சாயம் சாப்பிடுங்கோ, நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். So subscribe.
PangaliMams, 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 PangaliMams.